மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் என் பிள்ளைக்கு காட்டினேன். மாதா மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மேய்ப்பன் இல்லாத மந்தை வழி மாறுமே, மேய்ப்பன் இல்லாத மந்தை வழி மாறுமே. மேரி உன் ஜோதி கண்டால் விதி மாறுமே. மெழுகு போல் உருகினோம் கண்ணீரை மாற்றவா. மாதா மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். காவல் இல்லாத ஜீவன் கண்ணீரிலே, காவல் இல்லாத ஜீவன் கண்ணீரிலே. கரை கண்டிராத ஓடம் தண்ணீரிலே, கரை கண்டிராத ஓடம் தண்ணீரிலே. அருள் தரும் திருச்சபை மணி ஓசை கேட்குமோ? மாதா மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். தெய்வ பிள்ளை பெற்ற பெண்மை தாயானது, தெய்வ பிள்ளை பெற்ற பெண்மை தாயானது. தெய்வ மகனை எடுத்தணைத்து தாலாட்டுது, தெய்வ மகனை எடுத்தணைத்து தாலாட்டுது. கர்த்தரின் கட்டளை நான் என்ன சொல்வது? மாதா மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் என் பிள்ளைக்கு காட்டினேன். மாதா மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். தாய் என்றால் தாய், இந்த உலகத்துக்கே அவள் தாய் தானே. எனக்கு இந்த பாடல் ரொம்பவே பிடிக்கும். அதனால் இந்த பாடலை கிறிஸ்மஸுக்கு பாடணும்னு பாடியிருக்கேன். சிறு தவறுகளை மன்னிக்கணும். அப்புறம் இதில் கடைசியாக ஒரு வார்த்தை, பிள்ளை பெறாத பெண்மை அன்னை இல்லாத மகனை தாளாட்டுதுன்னு சொல்லுது. உலகத்துக்கே தாயாக இருக்கவ தான் பிள்ளைக்கு தாய் இல்லையா? அதனால தான் அந்த வரிகளை நான் மாற்றி பாடியிருக்கேன். தவறு இருந்தால் மன்னிச்சுக்குங்க. என் மனசுக்கு அது சரின்னு பட்டிருக்கு, அதனால் நான் இதை பாடியிருக்கேன். இதை அனைவரும் கேட்டு சந்தோஷப்படணும். உங்கள் உறவினர்களுக்கும் இந்த பாடலை பற்றி சொல்லுங்கள். Happy Christmas, happy new year. நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.